சோளா பூரிங்க இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து. சோளா பூரிக்கு மைதா வந்து அரை கிலோ எடுத்துட்டேங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும், சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றி அப்படியே பிசைஞ்சிட்டேன். நல்லா சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையணுங்க. தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். பிசையும் போது பாருங்கள், நல்லா சாஃப்டாக வர மாதிரி சப்பாத்தி ஆட்டமே நல்லா பிசைஞ்சிட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கணுங்க. நான் வந்து பெருசாக தான் பிடிச்சேங்க ஓரளவு. நல்லா மாவு போட்டு தான் தேய்க்கணுங்க. அதில் கொஞ்சமாக அப்படியே ர ரவுண்டாக தேய்க்கணுங்க. நல்லா திருப்பி திருப்பி ரவுண்டாக தேய்க்கணும்.
நல்லா அழுத்தி தேய்க்கணுங்க. மைதாவனால் தேய்க்க தேய்க்க அப்படியே டைட்டாகவே இருக்கும், தேய்க்கவும் முடியாது. பிசையும் போது ஆயில் எதுவுமே ஊற்றக்கூடாதுங்க. ஊற்றாம தான் பிசைஞ்சி இந்த மாதிரி ரவுண்டாக தேய்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு தேய்க்கணும். ஒரே மாதிரி ரவுண்டாக தேய்க்கணும். சோளா பூரிக்கு ஒரு அரை லிட்டர் அளவு ஆயில் ஊற்றினா போதுங்க, ரொம்ப ஜாஸ்தி தேவையில்லை. நல்லா சூடான பிறகு தான் அதில் வந்து சோளா பூரியை நல்லா போட்டு அப்படியே மொல்ல கரண்டி வச்சே அப்படியே அழுத்தி விடணும். நல்லா திருப்பி போட்டு நல்லா அழுத்தி விடணும். நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி பாருங்கள்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. திருப்பி போடணும். இப்படி தான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து குழம்பு வந்து சென்னை மசாலா குழம்பு வந்து நல்லா இருக்குங்க. இது காலைல டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம். இந்த சோளா பூரி ஈவினிங் டிஃபனாகவும் கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியே செய்யுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு.